நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல், அதுக்கு காரணமான குற்றவாளியாக கருதப்படும் gnanasekaran, அவரோடு ஒரு 6 போலீஸ் அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய நெருங்கிய தொடர்பு, வலிப்பு வந்தது மாதிரி நடித்தாரா gnanasekaran உள்ளிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழ்நாட்டை கடந்து hydrabadல் கணவன் மனைவியை குக்கரில் வைத்து அவித்த காட்சிகள்லாம் அரங்கேறி இருக்கு. நம்ம சமூகத்தில் நிலவக்கூடிய குற்றங்களினுடைய வரிசை தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளே, உள்ளூரிலிருந்து உலகம் வரை. இது prasathsignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாள்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
gnanasekaran இந்த பேர் வந்து யார் அந்த சார் அப்படிங்கிற வார்த்தையினுடைய நீட்சி தான் தொடர்ச்சியாக இன்னும் விசாரணை நடத்திக்கிட்டே இருக்காங்க. அண்ணா நகர் காவல் ஆணையர் ஸ்நேகப்பிரியா, ஆவடி துணை ஆணையர் ஜமான் ஜமால் அப்படிங்கிற நபர், சேலம் துணை ஆணையர், இவங்க தான் சிறப்பு புலனாய்வு குழு. இவங்க கிட்ட தான் 7 நாள் கஸ்டடி வந்து gnanasekaran இருக்காரு. தொடர்ச்சியாக இரவு பகல் பாராமல் அந்த 7 நாளுமே அந்த கஸ்டடியில் எடுத்திருக்கக்கூடிய அதிகாரிகள் அவர்கிட்ட தொடர்ச்சியாக விசாரணை நடத்தி வராங்க. ஏகப்பட்ட தகவல்களும் திரட்டிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் 6 மந்த்ஸில் gnanasekaran யார் யாரோடலாம் பேசியிருக்கார் அப்படிங்கிற கால் ஹிஸ்ட்ரி வந்து எடுத்திருக்கு. இதுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தார் காரில் அவர் போயிட்டு வந்திருக்கக்கூடிய காட்சிகள், அண்ணா யூனிவர்சிட்டியில் எப்படி அவ்வளவு இல்லீகலாக அவர் என்ட்ரி ஆக முடியுது, கோட்டூர்புரம் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் தான் அண்ணா பல்கலைக்கழகத்திலேயே நியமிக்கப்படுவாங்களாம், இது எல்லாமே வந்து ஏகப்பட்ட தகவல்கள் வந்து நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இப்படிப்பட்ட நிலையில் அந்த கோட்டூர்புரத்துக்கு மக்கள் தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடியவங்க. சின்ன சின்ன சமையல் வேலை செய்யக்கூடியவங்கள்லேருந்து செக்யூரிட்டி ஆஃபீஸ் வரைக்கும் அவங்க தான். அந்த அடிப்படையில் தன்னுடைய மனைவியும் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே வேலை பார்த்ததாகவும் gnanasekaran வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. 3 மனைவிக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய நபர் பாலியல் ஆசையால் அந்த பாலியல் துன்புறுத்தல் அந்த மாணவிக்கு இழைத்ததனுடைய விளைவு இப்போது சிறையில் அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காருங்கிறது தான். இதில் DMK வோடு இணைத்து பேசக்கூடிய நிகழ்வுகள், அமைச்சர்களோடு தொடர்பு படுத்தக்கூடிய நிகழ்வுகள்லாம் அரங்கேறிக்கிட்டு இருந்தாலும் அதிகாலை 3 மணி அளவில் இந்த 7 நாள் கஸ்டடியில் நேற்று நடந்த நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது வலிப்பு ஏற்பட்டதாக நடிச்சிருக்கார்.
உடனே அவங்கள ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு ஞானசேகரனை கூட்டு போகிறாங்க. இது தொடர்பான விசாரணை என்ன நடந்தது, எப்படி அவருக்கு வலிப்பு ஏற்பட்டது, ஹாஸ்பிட்டலில் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கங்கிறது தொடர்பாக சிறப்பு ஆணையர் ஸ்நேகப்பிரியா நேரடியாகவே போய் கலந்துக்கிட்டு இந்த விசாரணையில் என்ன நடந்தது ஞானசேகரனுக்கு அப்படிங்கிற விவரமும் தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. அதற்கு பிறகு அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி இன்றைக்கி காலையில் கூட்டு வரும்போது எழும்பூரில் இருக்கக்கூடிய சிறைத்துறை தலைமை அலுவலகம் ஒன்று இருக்குது. அங்கே வச்சு அவரை விசாரணை பண்ணுறாங்க. அப்போது வலிப்பு அப்படின்னு சொன்னது நாடகம் அப்படின்னு காவல்துறையிட்டையே அவர் ஒத்துக்கிறார். ஸோ எதுக்குடா அப்படி நாடகம் ஆடுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வேறு என்ன பண்ணுறது, தொடர்ச்சியாக நீங்கள் விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அப்போ வந்து வலிக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி கதறியிருக்கார். அதற்கு பிறகு வீல் சேரில் வச்சு தான் அவரை கூட்டு வராங்க. இவ்வளவு பாதுகாப்போடு ஒரு குற்றவாளியை நடத்துகிறார்கள் தமிழக போலீஸார்னு நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். அதோடு சேர்த்து போலீஸாருக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய நெருங்கிய தொடர்பும் இப்போ அம்பலமாயிருக்கு. அடையாறு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு 6 போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து ஞானசேகரனுடைய பிரியாணி கடையில் தான் தொடர்ச்சியாக சாப்பிடுவாங்களாம். ஸோ காசு கொடுக்காம தான் அவங்க சாப்பிட்டு போவாங்க அப்படின்னு தனக்கும் தன்னுடைய அந்த அடையாறு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு பற்றி கூட அவர் பேசியிருக்கார். உறவுனா என்ன? பிரியாணி உறவு, புரியுதுங்களா? ஸோ இது தொடர்பாக சேட்டலைட் சேனல்கள் செய்தி வெளியிட்டதன் அடிப்படையில் தான் இதை நம்ம சொல்கிறோம். இந்த யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கான விடை வந்து இன்ன வரைக்கும் கிடைக்கல. ஏரோப்ளேன் மோடில் அவர் எப்போ போட்டிருக்காரு அப்படிங்கிறது தொடர்பான விவரங்களும் இப்போ சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே நுழையும் போதே ஏரோப்ளேன் மோடில் போட்டாரா, இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட வந்ததற்கு பிறகு ஓரல் செக்ஸ் பண்ணி முடிச்சதற்கு பிறகு அந்த ஏரோப்ளேன் மோட் போட்டாரா உள்ளிட்ட ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பெண்ணுக்கான மனநல ஆலோசனை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சி அண்ணா யூனிவர்சிட்டிலேயே அவங்க படிக்கிறதுக்கான வாய்ப்பும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ பெண்ணை பற்றிய விவரங்கள் அப்படிங்கிறது ஒரு புறம் அப்படியே ஒதுக்கி வைத்துவிட்டு gnanasekaran வந்து இன்னும் வேற யார் யாருக்கிட்டெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபட்டிருக்காரு, இதனுடைய எல்லைங்கிறது அரசியல்வாதிகளையும் முடிச்சு போட்டிருக்கு அப்படிங்கிறது மட்டும் உண்மையான விஷயங்கள். அதோடு சேர்த்து அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான பட்டாக்கத்தி அவர் வீட்டில் எதுக்காக வச்சிருக்காரு அப்படிங்கிற கேள்வி, அவருடைய வீட்டிலேருந்து கைப்பற்றி இருக்கக்கூடிய ஆயுதங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போ இல்லீகலாக இவர் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்களையும் இப்போது இந்த சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வராங்க. உண்மை வெகு விரைவில் வெளிவரும் அப்படிங்கிற விஷயமும் அது நீதிமன்றத்தில் அது சமர்ப்பிக்கும் போது நிச்சயமாக அது பற்றியும் நம்ம பேசலாம். அடுத்ததாக ஆந்திராவில் மீர்பேட் அப்படிங்கிற நகரை சேர்ந்த குருமூர்த்தி அப்படிங்கிற நபர், இவர் வந்து முன்னாள் இராணுவ வீரராக. இவர் என்ன பண்ணுறாரு, இவருடைய மனைவி மாதவி, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில குடும்ப வன்முறை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் காரணமாக இவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னுடைய மனைவியை துண்டு துண்டாக வெட்டி அதை வந்து குக்கரில் போட்டு உடல் பாகங்களை அவிச்சு ஏரியில் வீசிட்டார். கிட்டத்தட்ட 3 நாட்களாக இதே வேலையை செஞ்சுருக்காரு. அதற்கு பிறகு ஒரு வாரத்திற்கு பிறகு பெண்ணினுடைய குடும்பத்தார் தொடர்பு கொண்டிருக்காங்க.
பொண்ணு ஃபோன் எடுக்கல. இவர் மேலே சந்தேகப்பட்டு அருகில் உள்ள காவல்துறையில் புகார் கொடுக்குறாங்க. குருமூர்த்தியை கூப்பிட்டு விசாரணை நடத்துகிறப்போ, ஆமாம் நான் தான் கொலை செஞ்சேன், ஏரியில் தூக்கி வீசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்கிறார். இப்போ அந்த உடல் பாகங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய மனைவியவே இப்படி செய்யக்கூடிய அளவிற்கு கொடூர மனம் படைத்தவராக குருமூர்த்தி இருந்திருக்கிறார். அவர் ஒரு முன்னாள் இராணுவ வீரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இராணுவ வீரத்தில் நேவி இதில் பணியாற்றக்கூடியவங்கள்லாம் ரொம்ப ஈவு இரக்கமற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நல்ல மனிதர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. காவல்துறையில் எப்படி களவாணிகள் இருக்காங்களோ அதே மாதிரி நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் மனநல பிரச்சனைகள் அப்படிங்கிறது இங்கே இராணுவத்தில் பணியாற்றியவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு, அது அவங்களுடைய குடும்ப வன்முறையாகவும் சில இடங்கள்லாம் மாறி போயிடுது. மரியாதை இல்லாமல் பேசுகிறது, அடுத்தவர்களை மதிப்பாமல் நடப்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக இந்த குடும்ப வன்முறைக்கு காரணமாக மாறி போயிருக்கிறது. ஈகோயிஸ்டிக் கேரக்டர்னால இன்னைக்கு மனைவியையும் கொன்று குழந்தைகளையும் நடுத்தருவில் நிப்பாட்டி வச்சிருக்காரு குருமூர்த்தி. இது போன்ற சம்பவங்களை ஏன் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இது மாதிரியான குடும்ப வன்முறைகளை எப்படி கையாளுவது அப்படின்னு தனிப்பட்ட ஒவ்வொருவருமே சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். இதெல்லாம் தாண்டி kolkatta பெண் மருத்துவர், இந்த மருத்துவர் பற்றிய விடயங்களும் அவங்களுடைய அடையாளங்களை அழிப்பது தொடர்பான விடயங்களும் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே தான் இருந்தது. kolkatta வில் மருத்துவமனைக்குள்ளேயே நடந்து அந்த பெண்ணினுடைய அடையாளங்கள் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கான வேலையை ஒரு பெரிய மாப் கும்பல், கலவரக்கார கும்பல் செஞ்சாங்க. அப்போ அந்த பயிற்சி மருத்துவருக்கு அந்த நபர் வந்து செய்திருக்கக்கூடிய சம்பவம் அப்படிங்கிறது ஏற்க முடியாது. கண்ணுலலாம் வந்து குழியாகி ரத்தம்லாம் வந்து காட்சிகள்லாம் பார்த்தோம். இது எல்லாமே வந்து அரங்கேறிச்சு. ஒரு பயிற்சி மருத்துவருக்கு கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்த ஒருவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கு நீதிமன்றம். இது எந்த வகையில் ஏற்புடையது அப்படின்னு தெரியல. அதை தாண்டி வந்து மேல்முறையீடுக்கு போயிருக்கக்கூடிய kolkatta அரசு அதற்கு சிபிஐ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறதும் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். குற்றவாளி அவர் தான் அப்படிங்கிறத தாண்டி குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை கொடுத்ததை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட நபர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஒரு புறம் இந்த சமூகத்தில் இவர் தான் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சால் கூட அவருக்கு நியாயமான தண்டனைங்கிறது கிடைக்கல. அப்போ இந்த பயிற்சி மருத்துவருக்கு தூக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க எல்லாரும். அது ஏன் நம்ம சமூகத்தில் சாத்தியமாகலை? kolkatta பயிற்சி மருத்துவருக்கு தூக்கு தண்டனை, அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணுங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு தங்கச்சியோ அக்காவோ நம்முடைய மனைவியோ மக்களோ இருந்தாங்கன்னா அப்படி ஒரு நிலைமை வரும்போது அந்த நபருக்கு சரியான தண்டனை அப்படிங்கிறது மரணம் தான் அப்படிங்கிறத தான் நம்ம நினைப்போம். இது சாமானியனுக்குரிய விஷயம். அப்போ அந்த பயிற்சி மருத்துவரை கொலை செய்த ஒருவனுக்கு ஏன் ஆயுள் தண்டனை, அவன் வாழ்வதற்கான வாய்ப்பை ஏன் நீதிமன்றம் கொடுத்துருக்கு அப்படிங்கிற யதார்த்தமான கேள்வி இருக்குது. இதுக்கு தமிழக அரசு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிருக்காங்க tamilnadu கவர்மெண்ட். பெண்கள், குழந்தைகள் இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது அவங்கள எவன்லாம் அப்படி துன்புறுத்துறானோ, என்ன தண்டனை அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி குழந்தைகளை வளர்க்குறீங்கல்ல, நீங்கள் ஒரு பெற்றோராக இருந்தால், நானும் ஒரு பெற்றோர் தான். அப்போது ஒரு குழந்தைய வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம். அதுவும் பாதுகாப்பு இல்லாத வளரக்கூடிய ஒரு 17 வயது குழந்தைய சிதம்பரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே இருக்கக்கூடிய மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு 12ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்த ஒரு பொண்ணு, அது பெரியப்பாவுடைய அரவணைப்பில் வளருது. ஆனால் அந்த பெரியப்பா அந்த பொண்ணுக்கு சாப்பாடு போடுறேங்கிற பேரில் அந்த பொண்ணையும் தன்னுடைய இச்சைக்கு பயன்படுத்தியிருக்கான். ரொம்ப காலமாக இது நடந்திருக்கு. 55 வயது அந்த நபர் வந்து இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்ததனுடைய விளைவு அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்காங்க. வயிற்று வலின்னு சொல்லிட்டு ஜிஹெச்சுக்கு போனோடனே அந்த பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுறாங்க. அதற்கு பிறகு வந்து என்னன்னு விசாரிக்கும் போது பெரியப்பா தான் அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே இந்த மாதிரியான குடும்பத்துக்குள்ளேயும் சில கசப்பான நிகழ்வுகள் நடக்குது. இதுவும் வந்து சொசைட்டிக்கு ஆபத்தானது. போக்சோ சட்டங்கள் இருக்கிறதுனால அவர் போக்சோவில் கைது செய்யப்பட்டிருக்கார். ஆனால் அவருக்கு என்ன தண்டனை? இப்படி குடும்ப வன்முறை அப்படிங்கிறது குடும்பத்துக்கு நெருக்கமானவர்களாலேயே ஒரு குழந்தைகளுக்கும் நடக்குது. அப்போது குழந்தைகள், பெண்கள் இங்கே பாதுகாக்கப்படணும். அப்போ தமிழ்நாட்டில் சட்டங்களை மாற்றணும். துபாய் மாதிரி இல்லை அரபு நாடுகள் மாதிரி வெட்டிடலாமா அப்படின்னு கேட்டால் அதை நம்ம செய்ய முடியாது. ஆனால் தூக்கு தண்டனைக்கான வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாலியல் வன்கொடுமை செய்து அவர்களை தொடர்ச்சியாக டார்ச்சர் செய்யக்கூடிய அந்த நபர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சட்ட மசோதா, சட்ட திருத்த மசோதா கொண்டு வராங்க நம்முடைய சட்டப்பேரவையில், tamilnadu சட்டப்பேரவையில். இதற்கு ஆளுநருடைய அங்கீகாரம் வேணும். இப்போது இன்னைக்கு தேதிக்கு ஆளுநர் அதற்கான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கார். அந்த சட்டம் அமலுக்கு வரப்போகுது. இனிமே தமிழ்நாட்டில் பெண்களையும் குழந்தைகளையும் எவனாவது பாலியல் வன்கொடுமை செஞ்சானாலோ, அந்த பெண்கள் வந்து அதனால் மரணம் அடைஞ்சிருந்தாங்கனாலோ, அந்த குற்றவாளிக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை விதிக்கப்படும், தூக்கு தண்டனை விதிக்கப்படும் அப்படிங்கிற நல்ல செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக் கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.